தற்போது திமுக பயத்தின் உச்சியில் இருக்கிறது. பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்வதை திமுக வேகப்படுத்தியது. மதுரையில் திமுக பொதுக்குழுவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது, டெல்லிக்கு tamilnadu எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என எப்போதும் போல் வீரவசனம் பேசி கைத்தட்டலை வாங்கிவிட்டு அமலாக்கத்துறை ரெய்டு நடந்த போது டெல்லிக்கு சென்று பிரதமர் மோடியை சந்தித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல்வர் டெல்லியில் இருக்கும் வேளையில் இங்கு udhayanithi மோடியாவது ஈடியாவது என பேசி வம்பை விலைக்கு வாங்கினார். இதனைத் தொடர்ந்து சென்னையில் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்ட துணை முதல்வர் ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது AmitShah மதுரையில் பேசியதை குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அந்த இடத்தை விட்டு உடனே கிளம்பினார் udhayanithi. குறிப்பாக எந்த ஷா வந்தாலும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், ஈடியாவது மோடியாவது என பேசிய udhayanithi பதிலளிக்காமல் ஓடினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல்தான் தற்போதும் திமுக தலையில் இடியை இறக்கியுள்ளார் arasa. மதுரையில் திமுக நடத்திய பொதுக்குழுவுக்கு போட்டியாக மாநில நிர்வாகிகள் பங்கேற்கும் தேர்தல் ஆலோசனை கூட்டத்தை மதுரையில் பாஜக ஜூன் எட்டில் பிரம்மாண்டமாக நடத்தியது. அது மட்டுமல்லாமல் மதுரையில் முருகபக்தர்கள் மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த மாநாடு திமுக வயிற்றில் புலியை கரைத்தது. முருக பக்தர்கள் மாநாடு குறித்துதான் தற்போது வரை பேச்சு இருக்கிறது. இதை மடைமாற்றத்தான் மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah குறித்து arasa தரைக்குறைவாக பேசியுள்ளார். இது தற்போது பூதாகரமாக வெடித்துள்ளது. திமுகவுக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் மீண்டும் டூ ஜி வழக்கு நடைபெற உள்ள நேரத்தில் arasa பேசியது திமுகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டாஸ்மாக் ஊழல், மின்சார ஊழல், கனிம வள கொள்ளை என பல்வேறு ஊழல்கள் குறித்து அமலாக்கத்துறை விசாரித்து வருகிறது. பல அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கு நிலுவையில் உள்ளது. இதையெல்லாம் விரைவுபடுத்த டெல்லி உத்தரவிட்டுள்ளது. இதில் கோபாலபுர குடும்பமும் சிக்கும். இதற்கிடையே தான் arasa AmitShah வை முட்டாள் என கூறியது திமுக தலைமைக்கு பெரும் கோபத்தை கிளப்பியுள்ளதாம். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே திமுக தலைவர் ஸ்டாலின் பேசிய பழைய வீடியோக்கள் தற்போது வைரல் செய்யப்பட்டு வருகின்றது. திருக்குறளை மாற்றிச் சொல்வதும், பழமொழியை திரித்து சொல்வதும், கூட்டல் கழித்தல் கணக்குகளை தவறாக பேசிய வீடியோக்கள் அனைத்தும் தற்போது இணையதளத்தை ரவுண்டு கட்டி வருகின்றன. இது ஸ்டாலினுக்கு மிக பெரும் கோபத்தை ஏற்படுத்தி உள்ளது. திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் தற்போது இணையத்தில் ட்ரோல் செய்யப்பட்டு வருவது திமுகவுக்கும் பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதற்கெல்லாம் காரணம் arasa என்பதால் அவரை இரவோடு இரவாக போன் போட்டு கடிந்து கொண்டுள்ளனர் அறிவாலய தரப்பினர். உதயநிதியவே அமைதியாக இருக்க சொல்லிவிட்டோம், நீங்கள் யார் AmitShah குறித்து பேச, அதுவும் தரைக்குறைவாக பேச கடிந்து விட்டார்களாம் அறிவாலய தரப்பு. இப்படி பேசினால் முருக பக்தர்கள் மாநாட்டை மறைத்து விடலாம் என நினைத்த arasa திமுகவுக்கு பெரிய ஆப்பை சொருகியுள்ளார். இனி டெல்லியின் அதிரடிகளை திமுக தாங்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.